Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய vlog வந்து ஒரு வியாழக்கிழமை எடுத்த vlog தான். காலையிலேருந்து இரவு வரையும் என்னென்ன செய்தனுன்றதை அப்பப்போ வீடியோ எடுத்ததுகெல்லாம் உண்டா சேர்த்து ஒரு வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். வெளியே வந்து வியூ நல்ல வடிவாக இருக்குது. அப்படியே அதையும் பார்த்துட்டு இனி என்னோடய குட்டி பெல்கனி கார்டனுக்கும் மரங்கள் எல்லாத்துக்கும் தண்ணியை ஊற்றிட்டு, இது வந்து உருளைக்கிழங்கு மரம் நல்ல வடிவாக பூத்துருந்துச்சு. அந்த பூவையும் ஒரு வீடியோ கிளிக் எடுத்தேன் நான். சின்ன பெல்கனி கார்டனாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து நாங்கள் விற்கிற மரங்கள் வந்து காய்ச்சி பூக்கிற நேரம் ஒரு சந்தோஷத்தை தரும். பால் வந்து ஒரு அடுப்பில் காய்ச்சறதுக்கு வச்சுருக்கிறேன். துவரம் பருப்பையும் கழுவி வச்சுருக்கிறேன். மற்றது பாசிப்பருப்பையும் கழுவி தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கிறேன். இங்கெல்லாம் கழுவின தண்ணி எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கிறேன். இனி அதை மரங்களுக்கு விடணும். இப்போ வந்து பால் குடிக்கிற அளவுக்கு பால் ரெடி, டீ குடிக்கிற அளவுக்கு டீ ரெடி. எனக்கு வந்து ஜாமும் பானும் எடுத்துருக்கிறேன். இது மகனுக்கு சீரியல் குழச்சி வச்சுருக்கிறேன். இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டும் மகனோட பிரேக்ஃபாஸ்ட்டும். அப்படியே எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்ச பிறகு ஒரு கொஞ்ச நேரம் மகனோட விளையாடிட்டு பிறகு துவரம் பருப்பை அடுப்பில் வேக வச்சுருக்கிறேன். அது தண்டை பாட்டுக்கு இருந்து வெந்து கொண்டிருக்கட்டும். இன்னொரு அடுப்பில் வந்து ஒரு கப் பச்சரிசிக்கு அரை கப் பாசிப்பயிர் ஆட் பண்ணி அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யையும் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பை போட்டு அதை வேக வைக்க போகிறேன். இன்றைக்கு வந்து பொங்கல் தான் செய்ய போகிறேன், வெண்பொங்கல். இங்கால துவரம் பருப்பு வெந்து கொண்டிருக்கு. இடைக்கிடை மிக்ஸ் பண்ணி விட்டேன் நான். இன்றைக்கு சிம்பிளான ஒரு லஞ்ச் தான் செய்கிறேன். வெண்பொங்கலும் துவரம் பருப்பை போட்டு ஒரு சாம்பார் மாதிரி வெறும் துவரம் பருப்புலேயே செய்கிறேன். இப்போ இன்னொரு அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் கொதிச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொதிச்சது பிறகு கடுகு, பெருஞ்சீரகம், கொஞ்சம் சீரகத்தையும் போட்டுட்டு ஒரு நட்டு கருவேப்பிலை, ரெண்டு சித்தல் மிளகாயும் ஆட் பண்ணி நல்லா இருக்கும். மிக்ஸ் பண்ணது பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். துவரம்பருப்பு வேக வைக்கும்போதே அதோட ரெண்டு மூணு பூண்டையும் ஒரு துண்டு பெருங்காயத்தையும் ஆட் பண்ணி தான் வேக வச்சு நான். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினது பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா சின்ன கட் பண்ணிட்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். தக்காளி பழம் வந்து நல்லா மசிஞ்சு வதங்கணும். இன்றைக்கு வந்து லேசியான லஞ்சுன்னே சொல்லலாம். எங்களை விட்டு வெண்பொங்கல் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அதால் சாம்பார் தூள் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறதுக்கு முதலே மகனுக்கு வேறையாக அடுக்கணும். அதால் வேக வச்ச துவரம்பருப்புலேருந்து மகனுக்கு தேவையான அளவுக்கு துவரம்பருப்பை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைக்கிறேன்.
அவருக்கு வந்து உரைப்பு இல்லாமல் பால் கறி மாதிரி செய்து கொடுக்க போகிறேன். இப்போ அவருக்கு தேவையான அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துட்டு நான் செய்து வச்சுருக்க இந்த தாளிப்புலேயே தாளிப்பும் அந்த பால் கறிக்கு எடுக்கிறேன். எடுத்துட்டு மீதமுள்ள தாளிப்பை தான் எங்களோட சாம்பாருக்கு ஆட் பண்ண போகிறேன். சாம்பார்னு சொல்லலாம், அல்லது பருப்பு குழம்புன்றே சொல்லலாம். ஆனால் வந்து சாம்பார் தூள் ஆட் பண்ணுற வடிவாக சாம்பார் ருசி தான் இருக்கும். இப்போ வந்து தம்பிக்கு கொஞ்சம் தாளிப்பு எடுத்து அவர் துவரம்பருப்போடு ஆட் பண்ணினது பிறகு மீதமுள்ள தாளிப்புக்களை சாம்பார் தூளும் மற்றது இப்போ தனி மிளகாய் தூளும் ஆட் பண்ணுறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களுக்கு கொஞ்சம் உரைப்பு பிடிக்குமென்ற அப்படிவா தனி மிளகாய் தூளை வந்து கூட ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணினது பிறகு இப்போ இந்த பருப்புக்குள்ளே அதை அப்படியே சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு அந்த சட்டியிலே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை மறுபடியும் கழுவிட்டு அப்படியே சாம்பாரோடய ஆட் பண்ணுறேன். இனி வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல்லையும் ஆட் பண்ணி இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு ஒரு சின்ன துண்டு பழப்புளியையும் கரைச்சிட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு கொதிக்க வைப்போம். நல்லா கொதிச்சதுக்கு பிறகு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியில் எடுத்து கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா பருப்பு சாம்பார் வந்து ரெடி. ஒரு அடுப்பில் வந்து அந்த சட்டியை கழுவிட்டு இப்போ இந்த துவரம்பருப்பு தாளிப்பு எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட்டு அதோட மஞ்சள் தூள் ஆட் பண்ண போகிறேன். மஞ்சள் தூளும் ஆட் பண்ணி தேவைக்கேற்ப உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு இறக்கினேன்டா மகனுக்குரிய பால் கறியும் ரெடி. அவருக்கு உரைப்பு இல்லாமல் செய்கிறேன். அவருக்கு இது நல்லா பிடிக்கும் வெண்பொங்கலோட. எப்போ செய்கிறேன்றாலும் அவருக்கு இப்படித்தான் செய்து கொடுக்குறேன் நான். ஒரு கொஞ்சம் கொத்தமல்லியிலையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணினான். இப்போ வந்து பின்னேரம் ஸ்நாக்ஸுக்கு வந்து கோனை வந்து வேக வச்சுருக்கிறேன் உப்பு போட்டு. இது வெந்து கொண்டிருக்கட்டும். இப்போ பெண் பொங்கலுக்கு ஒரு தாளிப்பு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து சட்டி சூடானது பிறகு ஒரு அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். நிறையவே நெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு கஜு ஆட் பண்ணியிருக்கிறேன். எங்களுக்கு கஜு நிறைய சேர்த்து சாப்பிட பிடிக்கும், அதால் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு நட்டு கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி முதல்ல ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து அது நல்லா பொரிஞ்சது பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகை வந்து உரலில் போட்டு நறுவல் தூளாக இடித்து ஆட் பண்ணியிருக்கிறேன். நான் முழுசாக ஆட் பண்ணுறேன் இல்லை, எப்பயுமே இடித்து போட்டு தான் ஆட் பண்ணுறேன் நான். இனி இதிலிருந்து மகனுக்கு வந்து வெண்பொங்கலுக்கு வந்து முதல்ல சோறு ஒரு டிஷ்ஷில் எடுத்துட்டு இதிலேருந்து மிளகு சீரகங்கள் கொஞ்சம் இல்லாத மாதிரி தெரிஞ்சு எடுப்பேன். எடுத்துட்டு கொஞ்சத்தை அவருக்கு ஆட் பண்ணுவேன். ஆட் பண்ணி அவருக்கு மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு தான் எங்களுக்கு வந்து பச்சை மிளகாயை வெட்டிட்டு இதோட போட்டுட்டு வதக்கிட்டு நான் வந்து வெண்பொங்கல் ஆட் பண்ணுறேன். நான் மகனுக்கு எடுத்தது பிறகு இப்போ எங்களுக்கு பச்சை மிளகாயை ஆட் பண்ணுறேன். பச்சை மிளகாயை ஆட் பண்ணிவிட்டு இனி வெண்பொங்கலை விட்டு மிக்ஸ் பண்ணினா எங்களோட வெண்பொங்கலை முடிஞ்சிடும். என்னோடய வீடியோ பார்க்குறவங்களில் யாருக்கெல்லாம் அக்கா தங்கச்சியோட இருக்கிற பாசம் வந்து அம்மா மகளோடு இருக்கிற பாசம் மாதிரி உணர்ற நீங்கள்? எனக்கு வந்து சில நேரங்களில் இப்போ தங்கச்சியோட கதைக்கிற நேரம் அம்மாவோட ஒரு ஃபீலிங் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் அப்படி கிடைக்கிறதா இல்லை நீங்கள் அப்படி உணர்றீங்களா? அப்படி உணர்றீங்கன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெய் வந்து நல்லா தள தளன்னு விட்டுருக்குறேன் வெண்பொங்கலுக்கு. சும்மா சுட சுட நல்ல வாசமாக இருக்குது. நல்ல காரசாரமான ஒரு துவரம்பருப்பு சாம்பார். அதே மாதிரி மகனுக்கு உரைப்பு இல்லாமல் ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் என்னோடய லேசி தேர்ஸ்டே லஞ்ச் மெனு. இது எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு சின்ன தூக்கம் போட்டு எழும்பிட்டு ஈவினிங் வந்து பாபா கோயிலுக்கு போயிருந்தேன் நாங்கள். சரியான மழை. நான் கோயிலுக்கு போகல, ஹஸ்பண்டும் பேபி தான் போயிருந்தது. அவங்க வரும்பரையும் காரில் இருந்து சும்மா வெளியால் வீடியோ எடுத்தேன் நான். கோயிலால் வந்து மகனோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு நான். இப்போ உருளைக்கிழங்கும் வெந்துட்டு பூரிக்கு வந்து மா பிரட்டி வச்சுருக்கேன். இப்போ பூரியும் பொரிச்சு கொண்டிருக்கேன். பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான். இப்படித்தான் என்னோடய அந்த நாள் பொழுது வந்து போனது. என்னோடய வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள்.
இன்றைக்கு தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும். இதுபோல் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.